பழனி தம்பி வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம். வணக்கம் அக்கா, சாப்பிட்டீங்களா? என் குடும்பத்தில் அனைவரும் நலம் அக்கா. லைக் போட்டு விட்டேன் அக்கா. நான் மகிழ்ச்சி மகிழ்ச்சி பழனி தம்பி, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஸ்ரீதேவி சிஸ்டர் வாங்க, வணக்கம். லைக் போட்டதுக்கு நன்றி. அச்சோ, நன்றி சொல்லக்கூடாதா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பழனி, இவ்வளோ நேரம் ஆலியா சிஸ்டர் லைவில் தான் இருந்தேன். அப்படிங்களா? வணக்கம் ஆப்பிள் அக்கா, சாப்பிட்டீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆலியா சிஸ்டர் நல்லா இருக்காங்களா? ஆலியா சிஸ்டர் மேலே எனக்கு கோபம், அதனால தான் நான் அங்கே வரதே கிடையாது. ஃபஸ்ட்டு அவங்க தான் நம்மளோட லைவுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. ஆனால் வந்து நான் ரெண்டு தடவை போனேன், திரும்ப அவங்க லைவில் ரெண்டு தடவை போனேன். அவங்க வந்து என்னை பிரதர் பிரதர்னே சொன்னாங்க. அதனால் அதுலேருந்து நான் போகிறதே இல்லை. வணக்கம் ஆப்பிள் அக்கா, சாப்பிட்டீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க பழனி தம்பி. நீ தான் சொன்ன காலையில் ஆலியா சிஸ்டர் லைவ் போயிட்டு வந்தேன். தூங்கி எழுந்தாச்சா? யார் தூங்கி எழுந்தாப்பா? பழனி தம்பி சிரிக்கிறாங்களே, எதுக்கு சிரிக்கிறீங்க? நான் சொன்னதுக்கா, ஸ்ரீதேவி சிஸ்டர் சொன்னதுக்கா? அவங்க தான் ஃபஸ்ட்டு அறிமுகமாக ஆனாங்க. சிரிக்காத, உன்னை காணாமல் அப்படின்ட்டுருக்காங்க. ஸ்ரீதேவி சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாங்களா? பழனி தம்பி சாப்பிட்டீங்களா? இதுக்கெல்லாம் கோச்சிக்காம நீங்கள் வாங்க. நான் சொல்கிறேன் அக்கா, ஆலியா அக்காயிடம் நான் பேசுகிறேன் அக்கா. நான் ஆலியா அக்காட்ட நீங்கள் எதுவும் பேச வேணாம் பழனி தம்பி. அவங்க அன்னைக்கு அவங்க ஹஸ்பண்ட் வந்தாங்க போல இருக்கு நம்ம லைவுக்கு. அவங்க தான் வந்து அறிமுகம் ஆனாங்க போல இருக்கு. என்ன திடீர்னு பிரைட் ஆகுது? மல்லி என்னோடய சேனலில் கமெண்ட் போடவே இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. நான் தான் சொன்னேனா? நான் என்ன சொன்னேன்?
அமைதியின் சிகரம் தூங்கி தூங்கிட்டாங்க. ஓஹோ, அமைதியின் சிகரமெல்லாம் தூங்கிட்டாங்களா? நம்ம வீட்டில் தான் முழிச்சிட்ருக்காங்க, இன்னும் தூங்கவே இல்லை. சரி ஓகே, அப்புறம் போடுறேன் அக்கா நான் அப்படின்னு இருக்காங்க பழனி தம்பி. பழனி தம்பி என்னென்னமோ வீடியோலாம் போட்டுருக்காங்க. ஷார்ட் வீடியோ, எங்கேயோ கோயிலுக்கு போகிறாங்க, முருகரை கும்பிட்றாங்க, பயங்கரமாக வீடியோலாம் போட்டிருக்காங்க. நான் தான் கமெண்ட் போடுறேன், பழனி தம்பி தான் பார்க்க மாட்டேங்குது. பார்க்கறதில்ல. அவன் என்னோடய கமெண்ட் அவங்களுக்கு தெரியல. அவங்க வந்து நம்மளை ஹைட் பண்ணி வச்சுருக்காங்க, அதனால் தெரிய மாட்டேங்குது. பாப்பா முழிச்சிட்ருக்கா, தம்பி இப்போ தான் தூங்க போனான். இவ்வளோ நேரம் அவனும் முழிச்சிட்டு இருந்தான், ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்தான். நருட்டோ பார்த்துட்டு உட்காந்துருக்கான். டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் அனுப்பி விட்டேன். என்னை பாதி லைஃப் பெண் என்று தான் நினைக்கிறார்கள். நான் என்ன செய்வது? எப்படி தம்பி பழனின்னு பேர் போட்டிருக்கீங்க, அது எப்படி பெண்ணாக இருக்க முடியும்? அக்கான்னு வேற கூப்பிட்றீங்க. சிஸ்டர் அப்படின்னா கூட லேடி வந்து இன்னொரு லேடி சிஸ்டர்ஸ் அப்படின்னு தான் இப்போ சொல்கிறாங்க. ரேர் தான் அக்கான்னு சொல்லுது. உங்களை எப்படி வந்து சிஸ்டர் நினைக்க முடியும்? யார் அப்படி நினைக்கிறா? முட்டாளா அவங்க? ஐடி எனக்கு எடுக்க தெரியாது அக்கா, நான் எப்படி எடுக்கிறேன் அக்கா? நான் அப்படியா, குரோமில் போய் தான் எடுக்கணும் பழனி தம்பி. நீங்கள் குரோம்லலாம் அவசரப்பட்டு கை வச்சிடாதீங்க. குரோமில் கை வச்சானா எதனா ஒன்று டெலீட் பண்ணிடுவீங்க. இப்படி தான் ரெண்டு மூணு பேர் வந்து சேனலே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம அபி தம்பி கூட அப்படி தான் தெரியாமல் சேனலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் அவசரப்பட வேண்டாம். சரி அப்படியே இருக்கட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நான் வீடியோ தான் பார்த்துட்ருக்கேன். என்ன சாப்பாடு? தோசை தான்ப்பா. மதியம் வச்ச சாம்பார் இருந்தது, தோசை ஊற்றிட்டேன்ப்பா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? முடிஞ்சிருச்சா சாமா சாப்பாடு எல்லாம் முடிஞ்சிருச்சா? சரி பழனி தம்பி, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் வந்து தெரிஞ்சவங்க மட்டும்தான் குரோமுக்கு போக முடியும். அவ்வளோ சீக்கிரம் அதில் போய்ட்டு எதனா ஒன்று டெலிட் பண்ணிடாதீங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, விடுங்க, பார்த்துக்கலாம்.
யாரோ வந்திருக்காங்க, புது ஆள், யாருன்னு தெரில. தேர்ட் லைக் போட்டிருக்காங்க. யாராக இருக்கும்? யாராக இருக்கும்? சாமி தம்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்ணன் அண்ணாவா? வாங்க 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 கண்ணன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் கண்ணன் அண்ணா. சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். ஸ்ரீ தம்பி வாங்க வாங்க. என்ன பர்த்டே அன்னைக்கு ஆளே பார்க்க முடியல. எப்படி இருக்கீங்க ஸ்ரீ தம்பி? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் ஸ்ரீ தம்பி உங்களுக்குமே. கண்ணண்ணா வீட்டுக்கு வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா நீங்கள்? நல்லா இருக்கேன் ஸ்ரீ தம்பி, நல்லா இருக்கேன். நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வேறு யாரும் இல்லை, உன் அண்ணன் நான் தான். நீங்கள் தானே கண்ணண்ணா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வீட்டில் அனைத்து உறவுகளும் நல்ல சுகமாக்கா? நல்லா இருக்காங்க ஸ்ரீ தம்பி, எல்லோரும் நல்லா இருக்காங்க. எங்கே உங்களை பர்த்டே அன்றைக்கி பார்ப்போம்னு நினச்சேன், அவங்க தான் பார்க்க முடியல. நான் ஸ்ரீதேவி சிஸ்டர் சேனலில் தான் போய் பார்த்தேன் உங்களை. நான் நல்லா இருக்கேன் தங்க. நைட் என்ன ஸ்பெஷல்? நைட்டு வந்து தூக்கம் தான் ஸ்பெஷல் கண்ணா. நைட்டு வந்து தோசை சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டீங்களா? வீட்டுக்கு வந்துட்டீங்களா கண்ணண்ணா? ஸ்ரீ தம்பி வீட்டுக்கு வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா நீங்கள்? இப்போ தாம்மா வீட்டுக்கு வந்தேன். நாளையிலேருந்து ஒரு மாதம் லீவ் போட்டிருக்கீங்க. அப்படிங்களா? சரி சரி கண்ணண்ணா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஸ்ரீ தம்பி வந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க ஸ்ரீ ஸ்ரீ சிஸ்டர். நாலுலேருந்து ஒரு மாதம் லீவா? மகிழ்ச்சி தான். ஆப்பிள் அக்கா, என் இனிய மகிழ்வான இரவு வணக்கம் அக்கா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா அக்கா? நீங்கள் முதல்ல சாப்பிட்டீங்களா அக்கா அப்படி கேட்டிருக்காங்க ஸ்ரீ தம்பி. கண்ணன், நான் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சா? நாளைக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணணுமா? நகை தாலி நாளைக்கு தான் அமாவாசை. நகை தாலியெல்லாம் வாங்கணுமா இனிதான்? இல்லை, ஆர்டர் தான் கொடுப்பாங்க. தாலி அவ்வளோ சீக்கிரம் வாங்க மாட்டாங்க தானே. என்னோடய பிறந்த நாளுக்கு மாமா ஃபோன் பண்ணார், நீ எடுக்கவே இல்லை நீ. அப்படியா ஸ்ரீ தம்பி? ஃபோன் எடுக்கலையா? பிஸியாக இருந்தீங்களா என்ன? திருப்பதி லட்டு எங்கே? திருப்பதி லட்டு எங்கே? ஸ்ரீ தம்பி திருப்பதிக்கா போனாங்க? நான் சாப்பிட்றதுக்கு இரவு பத்து மணி ஆகும் அக்கா. அப்படிங்களா? கரெக்டாக டைம் மெயின்டைன் பண்ணுறீங்களா ஸ்ரீ தம்பி நீங்கள்?
என் உயிர் அக்கா, நான் உங்களுக்காக ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இல்லாத இல்லாதது ஆப்பிள் அக்கா அப்படின்ட்டு இருக்காங்க. பாமா சிஸ்டர் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லாச்சு உங்களை பார்த்து. நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா? வணக்கம் மாமா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? பசங்களாம் நல்லா இருக்காங்களா? ஆப்பிள் அக்கா மாமாவோட சாரி கேட்டதாக சொல்லுங்கள் அக்கா அப்படின்னு இருக்காங்க ஸ்ரீ தம்பி. நலமா சாப்பிட்டாச்சாக்கா? நல்லா இருக்கோம், சாப்பிட்டாச்சு மாமா சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போட்டதுக்கு நன்றி மாமா சிஸ்டர். எங்கே தம்பி போயிட்ட அப்படின்னு ஸ்ரீதேவி சிஸ்டர் கேட்டிருக்காங்க. நான் அன்று இரவு யார் ஃபோன் எடுக்கவில்லை அக்கா, வெரி வெரி சாரி என்னுடைய பாச உறவே அப்படின்னு இருக்காங்க ஸ்ரீ தம்பி. ஹார்ட் போட்டிருக்காங்க ஸ்ரீதேவி சிஸ்டர். ஆப்பிள் அக்கா சாப்பிட்டீங்களா அப்படி கேட்டிருக்காங்க ஸ்ரீ தம்பி. அக்கா ஏதோ வந்து விட்டேன், நீங்கள் முன்னாடியே வந்துட்டுப்பீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன் சாமி தம்பி. வாங்க வாங்க. ஃபஸ்ட்டு தேர்ட் லைக் ஒருத்தவங்க போட்டாங்க, அது யாராக இருக்கும்? நம்ம சாமி தம்பியாக தான் இருக்கும் அப்படின்னு தான் சொன்னேன். பார்த்தா இன்னொரு பிரதர் வந்திருந்தாங்க. மாமா எங்கே வந்துட்டார் அக்கா அப்படி கேட்டிருக்காங்க ஸ்ரீ தம்பி. க்யூட் ஸ்டிக்கர் போட்டிருக்கீங்க, நன்றி சாமி தம்பி. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? பேசுனீங்களா? அன்பு கலந்த வணக்கம் சாமி தம்பி அப்படின்னு இருக்காங்க ஸ்ரீதேவி சிஸ்டர். ரொம்ப ரொம்ப பிஸி அக்கா அப்படின்னு இருக்காங்க ஸ்ரீ தம்பி. சாமி தம்பி அப்படின்னு இருக்காங்க ஸ்ரீ தம்பி. சாரி ஸ்ரீதேவி சிஸ்டர். ஸ்ரீதேவி அக்கா அன்பு கலந்த இனிய வணக்கம் அப்படின்னு இருக்காங்க சாமி தம்பி. பத்து மணி ஆகும் அக்கா. டெய்லி நைட்டு பத்து மணி ஆகுமா சாப்பிட்றதுக்கு ஸ்ரீ தம்பி? நீங்கள் சாப்பிட்றதுக்கு? ஸ்ரீ ப்ரோ அன்பு கலந்த இனிய வணக்கம் அப்படின்னு இருக்காங்க சாமி தம்பி. அதான்
అర్థం కోసం.
பழனி தம்பி எங்கே போயிட்ட? பழனி தம்பி எப்படி கூப்பிட்ருக்காங்க ஸ்ரீதேவி சிஸ்டர். சாமி அன்பு நண்பரே, அன்பு இனிய மகிழ்வான இரவு வணக்கம் அப்படி இருக்காங்க ஸ்ரீ தம்பி. வீட்டில் அனைவரும் நல்ல சுகம், மகிழ்ச்சி சாமி தம்பி. சாமி அன்பு நண்பே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்டிருக்காங்க ஸ்ரீ தம்பி. எஸ் ஐ சாமி சுஜி.
எங்கே எல்லாரும் எங்கே இருக்கீங்க? எனக்கு ஜீரோ தான் காட்டுது. நீங்கள்லாம் எப்படி வர்றீங்க? அஞ்சு லைக் இருக்குது, ஜீரோ தான் காட்டுது. ஆப்பிள் அக்கா அப்படின்ட்டு ஹார்ட் போட்டிருக்காங்க ஸ்ரீ தம்பி. இருக்காப்பா? போனஸ் ஸ்ரீ ப்ரோ நான் நல்லா சுகம் அப்படின்னு இருக்காங்க சாமி தம்பி. ஆப்பிள் அக்கா மாமா உறங்கி விட்டார்களா அக்கா அப்படி கேட்டிருக்காங்க ஸ்ரீ தம்பி. மிக்க மகிழ்ச்சி அன்பு நண்பரே அப்படின்ட்டு ஸ்ரீ தம்பி சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ தம்பி டிபி நல்லா இருக்கு. இது என்ன இப்போ மொபைல் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு எனக்கு. இல்லை இல்லை பாட்டு பாடிட்டு இருக்கார் ஸ்ரீதேவி சிஸ்டர். பாட்டு பாடுறாங்களா? பாட்டு கிளாஸ் அவங்களையும் சேர்த்து விட்டீங்களா என்ன? கார்த்திக் தம்பி வரவில்லையாக்கா? கார்த்திக் தம்பி பார்த்து ரொம்ப நாளாச்சு சாமி தம்பி. எப்போ பார்த்தேன் அப்படின்னாக்கா இது என்ன ஜூன் மாதம், ஜூன் மாதம் சுத்தமாக பார்க்கவே இல்லை. மே மாதம் மே மாதம் பாதியில் பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்கல சாமி தம்பினா. எல்லோருக்கும் நோட்டிஃபிகேஷன் அனுப்பிட்டு தான் வந்தேன். இன்னும் அபி தம்பி கால் காலில் அபி தம்பி சாப்பிட்டுட்டு வருவாங்க. ஆப்பிள் அக்கா மாமா எப்போதும் சிங்கரானா அப்படின்ட்டு இருக்காங்க ஸ்ரீ தம்பி. தேவி அக்கா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க சாமி தம்பி. ரொம்ப நாளாச்சு சிங்கராய் பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறார். அப்படிங்களா? ரொம்ப நாளாச்சுங்களா? இப்போ அவங்க பாடுறாங்களா, இப்போ நீங்கள் பாட்டு கிளாஸ் சேர்த்து விட்டீங்களான்னு தான் தெரியல எனக்கு. சாமி தங்க பிள்ளை சொல்லிடி தங்க பிள்ளை அப்படின்ட்டு இருக்காங்க ஸ்ரீதேவி சிஸ்டர். மிக்க மகிழ்ச்சி ஆப்பிள் அக்கா, வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு இருக்காங்க ஸ்ரீ தம்பி. சாமி அண்ணா வணக்கம், சாப்பிட்டீங்களா? நீங்கள் குடும்பத்தில் அனைவருமே நலமா அண்ணா அப்படி கேட்டிருக்காங்க பழனி தம்பி. தேவி அக்கா மிக்க மகிழ்ச்சி அக்கா அப்படின்னு இருக்காங்க. சாமி தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்று என்ன ஸ்பெஷல்? இன்று வந்து தோசை தான், மதியம் சாம்பார், சாம்பார் தோசை தான் ஸ்ரீ தம்பி. சாப்பிட்டாச்சு, சீக்கிரமாகவே சாப்பிட்டாச்சு ஸ்ரீ தம்பி. பழனிசாமி என்னமோ யோசிக்கிறாங்க, என்ன யோசிக்கிறீங்க? இது வந்து ரொட்டேட் ஆக மாட்டேங்குது. இந்த ஹரிஸ்டாண்டில் அதில் தான் வந்திருக்கு. மொபைல் வந்து ரொட்டேட் ஆக மாட்டேங்குது. உங்கள் லைவ் கடைசியில் நான் சொன்ன உங்கள் லைவில் கடைசியில் நான் சொன்னால் வந்தாங்க பார்த்தீங்களா நீங்கள் அக்கா அப்படின்ட்டுருக்காங்க. யார்? இன்று மதியம் லைவ் அக்கா. இன்று மதியம் லைவ் யாரை சொன்னீங்க பழனி தம்பி? பழனி தம்பி அன்பு கலந்த இனிய வணக்கம். நான் நல்ல சுகம், வீட்டில் அனைவரும் சுகம் அப்படின்ட்டு இருக்காங்க. சாமி தம்பி, சாமி தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன சொன்னீங்க? லைவ் கடைசியில் நான் சொன்ன சொன்னால் வந்தாங்க பார்த்தீங்களா நீங்கள்? என்ன சொன்னீங்க? என்ன யார் வந்தால் யாரை பார்த்தேனா? ஐயையோ, மங்குனி அமைச்சர்கிட்ட பெரிய பெரிய டவுட்லாம் கேட்டிங்களே, என்ன தெரியலையே. சாமி அன்பு நண்பரே, நீங்கள் சாப்பிட்டீங்களா அன்பு நண்பரே அப்படி கேட்டிருக்காங்க ஸ்ரீ தம்பி. என்ன கேட்டீங்க? இந்த கஜினி கிட்ட என்ன கேட்டீங்க? லேடி கஜினி கிட்ட என்ன கேட்டீங்கன்னு தெரியலையே பழனி தம்பி. என்ன கேட்டீங்க சொல்லுங்கள், ஞாபகப்படுத்துங்க பார்ப்போம். ஆமாம், அது ஞாபகம் இருந்தது. அந்த அந்த நேரத்தில் நீங்கள் இல்லை, அதையும் கவனித்தேன். ஆனால் வருவாங்க அப்படின்னு சொல்லவே இல்லையே. ஆப்பிள் அக்கா அப்படின்ட்டு ஆப்பிள் கொடுத்துருக்காங்க நம்ம ஸ்ரீ தம்பி. பழனி தம்பி, ராஜேஸ்வரி சகோதரி லைவிலே இருந்தேன் இரண்டு நாள் முன்பு. அப்போது எனக்கு கமெண்ட் போட முடியவில்லை, வேறு தம்பி கமெண்ட் போட்டார். பழனி தம்பி, ராஜேஸ்வரி சகோதரி லைவிலே இருந்தேன் இரண்டு நாள் முன், அப்போது எனக்கு கமெண்ட் போட முடியவில்லை, வேறு தம்பி கமெண்ட் போட்டார். ஏன் என்னாச்சு சாமி தம்பி? கை கை எதனா தொந்தரவா உங்களுக்கு? அந்த நேரத்தில் நான் இருந்தேன் வெளியில் என்பது வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். உள்ளே வந்தால் ஏதாவது சண்டை வரும் என்று நான் வரவில்லை அக்கா. நான் ஃபேன் நிப்பாட்டிட்டேன், ஃபேன் வேண்டாம் எனக்கு. வெளியிலேருந்து வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்களா பழனி தம்பி? உங்கள் நண்பர் யாரோ ஒரு தம்பி கமெண்ட் போட்டார். பழனி தம்பி, உங்கள் நண்பர் யாரோ ஒரு தம்பி கமெண்ட் போட்டார் அப்படின்ட்டு இருக்காங்க சாமி தம்பி. சாமி தம்பிக்கா? சாரி, பழனி தம்பிக்கா? ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா. இப்போது ஐடி எடுத்து விட்டார்களாம். இப்போ உள்ளே வந்து கமெண்ட் பண்ணால் உங்களுக்கு தெரியுது அண்ணா.
அப்படின்றாங்க பழனி தம்பி. நீங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் மகிழ்ச்சியுடன். ஓகே ஓகே ஸ்ரீ தம்பி, ரொம்ப சந்தோஷம். என்னோட நேர்லைக்கு வந்து என்கிட்ட பேசியிருந்தாலும் ரொம்ப சந்தோஷம் ஸ்ரீ தம்பி. சாப்பிடுங்க, டைம் ஆயிடுச்சு, மணி பத்தாக போகுது. சீக்கிரம் சாப்பிடுங்க ஸ்ரீ தம்பி. ஃப்ரீயாக இருந்தால் வாங்க பேசலாம். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. பழனி சாமி தம்பி சாப்பிட்லீங்களா நீங்கள்? பழனி தம்பி நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இருங்கப்பா வரேன், ரொட்டேட் ஆகவே மாட்டேங்குது. என்னமோ போங்க. பழனி தம்பி, ஆமாம் தம்பி, உங்கள் கமெண்ட் தெரியவில்லை அந்த லைவிலே அப்படின்ட்டு இருக்காங்க சாமி தம்பி. எனக்கு அக்கா ஹார்ட் ஹார்ட் போட்டதுக்கு நன்றி ஸ்ரீ தம்பி. ஸ்ரீ ப்ரோ ஓகே பாய் அப்படின்னு இருக்காங்க சாமி தம்பி. மிக்க மகிழ்ச்சி சாமி அன்பு நண்பரே, மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம் பாய் அப்படின்ட்டு ஹார்டின் போட்டிருக்காங்க ஸ்ரீ தம்பி. கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட வேண்டும் அக்கா, கோதுமை ரவா உப்புமா ரெடியாக இருக்குது. அப்படிங்களா, சரி சரி. இன்றைக்கி நானே அதுதான் செய்யலாம்னு நினச்சேன். ஆனால் அது செஞ்சால் தேங்காய் சட்னி கேட்பாங்க, அதுக்கு பயந்துட்டு தான் சாம்பார் வச்சு தோசை ஊற்றிட்டேன். ராஜேஸ்வரி அக்கா லைவில் பப்பாளி என்ற ஒரு பைத்தியம் என் ஐடியை பிளாக் பண்ணி விட்டாச்சு அக்கா. என் ஐடியை அக்கா ராஜேஸ்வரி அக்கா லைவில் ஏன் என்னை யாருக்கும் பிடிக்காது மாற்று நீங்களே சொல்லுங்க அக்கா. நான் என்ன சொல்லணும் பழனி தம்பி, ராஜேஸ்வரினா யாருன்னே எனக்கு தெரியாதே பழனி தம்பி. ஆப்பிள் அக்கா அப்படின்ட்டு ஹார்ட் போட்டு பை சொல்லியிருக்காங்க நம்ம ஸ்ரீ தம்பி. மாதேஷ் வாங்க வணக்கம், இனி இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் மாதேஷ், நீங்கள் சாப்பிட்டீங்களா மாதேஷ் தம்பி? லைக் போட்டதுக்கு நன்றி. ஏன் அவங்கள பிளாக் பண்ணுறாங்க பழனி தம்பி? ஏன் உங்களை யாருக்குமே பிடிக்கல? ஸ்ரீ தம்பி லைக் போட்டதுக்கு நன்றி. வாட்டர் ஆப்பிள் அக்கா வணக்கம் அப்படின்னு இருக்காங்க மாதேஷ்.
ராஜேஸ்வரி அக்கா, அப்புறம் அந்த பப்பாளி என்ற அந்த ஐடியை ஐடிக்காரங்களை திட்டி அனுப்பி விட்டாங்க. எதுக்காக என் தம்பி பழனி ஐடியை எதுக்காக பிளாக் பண்ணேன் என்று சண்டை போட்டார்கள் அந்த நபரிடம் அக்கா அவங்க. அப்படிங்களா? பரவாயில்ல பழனி தம்பி, சண்டை போட்டிருக்காங்களே உங்களுக்காக. நான் சாப்பிட்டேன் அக்கா, நீங்கள் சாப்பிட்டாச்சு? சாப்பிட்டேன் மாதேஷ், இன்னைக்கு தோசை தான் சாப்பிட்டாச்சு. புதுசாக வந்து யாருக்காவது ஸ்பேனர் கொடுக்குறப்போ அவங்க வந்து பிளாக் பண்ணிடுறாங்களோ? எதுக்கு இந்த வேலை பார்த்துட்ருக்காங்க? எதனா தப்பாக பேசினா பரவாயில்ல, ஒன்றுமே பண்ணாமல் எதுக்கு பிளாக் பண்ணுறாங்க? நான் நலம், நீங்கள் நலமா அக்கா? நல்லா இருக்கேன் மாதேஷ். வணக்கம் மாதேஷ் ப்ரோ அப்படின்னு இருக்காங்க பழனி தம்பி. வணக்கம் பழனி அண்ணா, வணக்கம் அப்படி இருக்காங்க மாதேஷ். மாதேஷ் தம்பி சாப்பிட்டாச்சா? பழனி தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்கே சாமி தம்பியை காணோம், ஸ்ரீதேவி சிஸ்டரையும் காணோம். ஸ்ரீதேவி சிஸ்டர் கச்சேரி பண்ண போயிட்டாங்களோ? சார் கூட சேர்ந்து பாட்டு பாட போயிட்டாங்களோ இருக்கு. கரெக்டு பழனி தம்பி, இன்னைக்கு நீங்கள் வந்து என்னோடய சேனலில் இருப்பீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் மதியம் வந்திருக்காங்க நம்ம சேனலுக்கு. ஏன்னா அவங்க நம்ம சேனலுக்கு வரத்துக்கு ரொம்ப ரேர் தான் வருது அவங்க. லைவ் ஓனரிடம் நான் அன்பாக பேசினால் பதிலுக்கு அவங்களும் என்னிடம் அன்பாக பேசினால் அது யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. இதுதான் என் வாழ்க்கையில் நடப்பது. இதுதான் உண்மையும் கூட அக்கா. இதில் என்ன இருக்குது பழனி தம்பி? நட்பா உறவாக பேசுகிறதுனால என்ன தப்பு இருக்க போகுது சொல்லுங்கள்? அதுக்காகவே ஹைட் பண்ணுவாங்களா யாராவது? அதெல்லாம் கண்டுக்காத பழனி அப்படின்னு இருக்காங்க. கண்டுக்க மா கண்டுக்கலை, ஆனால் ஃபீல் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் ஹைட் பண்ணி விட்டாங்களாம் அவங்க. இன்னொரு சேனல்லையும் அவரை வந்து, ஆனால் லைவ் ஓனரில் இன்னொருத்தவங்க வேறு ஐடியில் வந்தவங்க அவரை ஹைட் பண்ணி விட்டாங்களாம். நான் மூன்று நாட்கள் மதுரை சென்றிருந்தேன். நான் மூன்று நாட்கள் மதுரை சென்றிருந்தேன். அதனால் தான் லைவ் வர முடியவில்லை. ஒரு பிரச்சனை இல்லை மாதேஷ். மதுரையில் இருக்க அனைத்து கோயிலுமே வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க அக்கா. மாதேஷ், நீங்கள் வந்து என்னோடய சேனலில் கமெண்ட் போட சொன்னால் கமெண்ட் போடவே இல்லை. கமெண்ட் போட்டால் தானே நான் உங்கள் சேனலை பார்க்க முடியும். இது புது சேனல் தானே சொன்னீங்க, நான் எப்படி பார்க்குறது சொல்லுங்கள்? நீங்கள் வந்து கமெண்ட் போடுங்க. அது சிலருக்கு பிடிக்க மாட்டேங்குது, அதுக்கு என்ன பண்ணுறது? ஆமாப்பா, ஒரு சில பேருக்கு க்ளோஸாக இருந்தால் பிடிக்க மாட்டேங்குது போல இருக்குது.
சுவாதி லைவில் அப்படித்தான் ஆனதக்கா. அவங்க லைவும் அப்படி தான் ஆணுச்சு அப்படின்னாக்கா அதுக்கு அவங்களும் உடந்தையால இருந்திருக்காங்க பழனி தம்பி. எங்கள் வீட்டில் அவரைக்காய் பொரியல் ரசம் அக்கா. சூப்பர் சூப்பர் மாதேஷ். பொறாமை குணம் அதிகம் உள்ளவர்கள் இந்த வேலை பார்ப்பார்கள். கரெக்டு தான், பொறாமை இருக்கிறவங்கெல்லாம். மாதேஷ் தம்பி நல்லா இருக்கே அப்படின்னு ஸ்ரீதேவி சிஸ்டர் கேட்டிருக்காங்க. நிறைய வீடியோ போடு மாதேஷ் தம்பி நிறைய அப்படின்னு இருக்காங்க ஸ்ரீதேவி சிஸ்டர். நல்லா இருக்கேன் வாட்டர் ஆப்பிள் அக்கா அப்படின்னு இருக்காங்க மாதேஷ். மாதேஷ் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்களே ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் லைவ் போடுகிறோம். எப்போ வேணால் கூட வாங்க நீங்கள். பழனி தம்பி பழனி தம்பி.